இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 4/5/2024 Kerala lottery சனிக்கிழமை காருண்யா கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பார்க்குற மாதிரி நான் கேட்டுக்கிறேன். ஏதோ பார்த்தோம் அப்படின்ட்டு இல்லாமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஏதோ ஓரளவுக்கு ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ தொடர்ச்சியாக வந்து வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பரை ஃபாலோஅப் மட்டுமே பண்ணிட்டு வந்தாலும் ஓகே தான். 1ஆந்தேதியிலேருந்து 5ஆந்தேதிக்குள்ளே சொல்லக்கூடிய விஷயம், நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும், ஜாயின் பண்ணிக்கணும். சின்ன சின்னதாக ஷார்ட்ஸு, இந்த follow up number video, follow up tips நிறைய பேர் கேட்டிருந்தீங்களே, அந்த weekly chart, yearly chart, monthly chart, அந்த மாதிரி கணிப்பு வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இணைஞ்சிக்கிங்க. அதுக்கான கட்டணம் வந்து 500 ரூபா, ஒவ்வொரு மாதமும் 500 ரூபா. அதோட ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் 8939159809. விருப்பம் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், யாரையும் வந்து கம்பல் பண்ணல. அதே மாதிரி இதில் ஜாயின் பண்ணிக்கினா தான் வின்னிங் கிடைக்கும், வின்னிங் எடுக்க முடியும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு உங்களோட நாலேஜை வந்து எக்ஸ்ட்ராவாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும். என்னென்னலாம் சேட் நம்ம எடுக்கிறோம், எந்த சேட்லேருந்து எப்படி கணக்கு வருது. இன்றைக்கி கூட ஒரு நல்ல கமாண்டு பார்த்தேன், ஒரு நண்பர் போட்டிருந்தார். நண்பா, அந்த மாதிரி இயர்லி சேட்டு இல்லாமல் இப்போல்லாம் வந்து மந்த்லி சேட்லேயோ இல்லை டெய்லி சேட்லேயோ வந்து கரண்ட் இயர் சேட்லேயே வந்து நல்ல நல்ல கணிப்பு வந்துட்டுருக்கு அப்படின்ட்டு. உண்மைதான். ஸோ அதெல்லாம் நம்ம வீடியோவில் எடுத்து போடணுன்னா டியூரேஷன் அதிகமாகும். ஸோ அதை வந்து பேஸ் பண்ணி மார்க் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் தான் போட முடியுமே தவிர, சின்ன சின்ன ஒரு வீடியோலாம் வந்து யூடியூப்பில் மேக் பண்ணி போட்டால் அது ஷார்ட்ஸில் தான் போய் முடியும். ஷார்ட்ஸில் போட்டோம்னா அது யாருக்கும் அந்தளவுக்கும் புரியாது. அதே ஒரு வாட்ஸ்அப் குரூப்பாக இருந்தாலும் நம்பர் டைப் பண்ணி அந்த டிஸ்பிளேலேயே, அந்த இமேஜோட டிஸ்பிளேயே அதை மார்க் பண்ணி நான் போடுவேன். ஒரு சஜெக்ஷன் தான் அது, பை லக்கு வரலாம் வராமலும் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சஜெக்ஷன். ஸோ மற்றபடி ஏதாவது ஃபார்முலாஸ் கிடைச்சாலும் ஃபார்முலாஸ் போடலாம். வீக்லிக்கு வந்து ஃபாலோ அப் நம்பர்ஸும் வாட்ஸ்அப் குரூப் மூலம் கிடைக்கும். ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிட்டா எப்போவுமே வின்னிங்கு அப்படின்ற மாதிரிலாம் ஆப்ஷன்லாம் கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அடிஷ்னலாக ஏதாவது ஒரு கணிப்பை எடுக்கணும் அப்படின்னு நினச்சா மட்டும் இணைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கான கணிப்பு 4/5/2024 சனிக்கிழமை காருண்யாக்கு 2019 கண்டினியூஸாக வந்து 2 ரிசல்ட் வந்தது. ஸோ இதுக்கானதும் நான் வந்து குரூப்பில் போட்டிருந்தேன். நேற்று ஒரு 4DA வந்து எல்லோரும் மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது போல் சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மிஷின் நம்பரை பேஸ் பண்ண மாதிரி வேறு ஏதாவது இடையில ஏதாவது சின்ன கணிப்பு கிடைச்சாலும் அதை எடுத்து நம்ம வந்து குரூப்பில் வந்து நான் அதை டைப் பண்ணி போட்டுருவேன். ஸோ இத்தனை நாளைக்கு இத்தனை நாள் வேலிடிட்டி ஃபாலோ பண்ணிக்கலாம், இந்த 4 டிஜிட் ஃபாலோ பண்ணலாம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த குரூப்பில் வந்து கன்வர்ஷனாக நடந்துகிட்ருக்கோம். ஓகேங்களா?
2019 வந்து ரெண்டு பேட்டர்ன் வந்து எக்ஸாக்டாக ரெண்டு பேட்டர்ன் வந்து ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக டன் ஆகிருக்கு. ஸோ இப்போ தேர்ட் பேட்டர்னும் வருமா அப்படின்றது தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய 4ஆம் தேதியோட இந்த காருண்யா கம்பெனிக்கோட கணிப்பு. அதோட மார்க்கிங் லைன் வந்து கீழே இருக்கும். ஸோ அதோட மார்க்கிங் லைன் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா க்ளூ நம்பரே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கம்பல்சரி வந்து யாருக்குமே எந்த அளவுக்கும் புரியாது, அந்த மாதிரி ஒரு பேட்டர்னாக இருக்கும். முதல் பார்த்திங்கன்னா இங்கே இந்த பேட்டர்னில் 8542ன்னு இருக்கும். ஸோ நம்மளுக்கு முந்தா நாள் நடந்து முடிந்த ஒரு குழுக்கள் வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 8524ன்னு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 8542ன்னு இருக்கும். அதுக்கு டாப் ஆங்கிளில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரிசல்ட் வந்து நடக்கவே இல்லை. இது வந்து 2019 மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம். ஆனால் அதோட க்ளூ நம்பர் எப்படி கன்சிடர் நான் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு இந்த ஈச் கார்னரில் ஏதோ ஒரு மேலே இருக்கக்கூடிய பேட்டர்னில் 59, ஓகேங்களா. அதே மாதிரி இந்த பேட்டர்ன் ஆரம்பிக்கக்கூடிய இடத்துல 5, ஓகேங்களா. இதை மட்டும் நோட் பண்ணுங்கள், 5 59. இப்போது இந்த ரிசல்ட் வந்து கம்ப்ளீட்டு. இப்போ அடுத்த ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா நேற்று வந்த ஒரு 4 டைரக்ட் 4 டிஜிட்டு 0249, ஓகேங்களா. 0249. இதோட ஈச் கார்னர் இல்லை மேலே ஏதோ ஒரு இடத்துல அங்கே வந்து 59 அப்படின்னு இருந்ததா, இந்த பேட்டர்னில் 40 செப்பரேட்டான கெஸ்ஸிங்கும் இருக்குது, அதுக்கான செப்பரேட் க்ளூ நம்பரும் இருக்குது. ஸோ இருந்தாலும் அதுக்கு வந்து 59, இதுக்கு வந்து 49. அதே மாதிரி கார்னரில், ஓகேங்களா, அதே மாதிரி அந்த கார்னரில் இங்கே 5 இருந்தது, இங்கே வந்து 6 அப்படின்றது நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும்ல, எப்படி ஒரு பேட்டர்ன் வந்து கரெக்டாக வருது அப்படின்னுட்டு. இங்கே பாருங்கள், இதை வந்து மெயினாக வந்து கவனிக்கணும். இங்கே வந்து 59 ஃபஸ்ட்டு கார்னரில் 5, ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி 8524, ஓகேங்களா. 8524க்கு நம்மளுக்கிட்ட வந்து இந்த சேட்டில் ஃபைண்ட் அவுட் ஆனது வந்து 8542, ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது நேற்று இதை தவற விட்ட குரூப்லேயே கூட தவற விட்ட ஒரு கணிப்பு, இண்டிவிஜுவலாக வந்து சில பேருக்கு நான் டைப் பண்ணி கொடுப்பேன். ஸோ அதுலேயுமே தவற விட்ட ஒரு 4 டிஜிட்டு. ரொம்ப ரொம்ப நான் அதை நினச்சி ஃபீல் பண்ணுறேன். எக்ஸாக்டாக எடுத்து ஒரு சேட்டை வந்து மார்க் பண்ணி எடுத்து மிஸ் பண்ண ஒரு 4 டிஜிட் இது, ஓகேங்களா. இதை தான் சொல்கிறேன். இப்போ அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கிதுன்னா அதை எடுத்து வீடியோவாக மேக் பண்ண முடியாது. நேற்று நான் வீடியோ போட்ட டைமே எல்லாருக்குமே தெரியும், 1 மணி ஆயிடுச்சு. 1 மணிலேருந்து உங்களுக்கு 2 மணி வரைக்கும் 2 மணி நேரம் தான் அதில் டைமு கிடச்சிருக்கும். அதனால தான் இன்றைக்கி எத்தனை மணி ஆகுது பாருங்க, அதிகாலை வந்து 4:15 4:30 மணிக்குள்ளார நான் ஒரு வீடியோ நான் எடுத்து போடுறேன். அப்போது அடுத்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈச் கார்னரில் நம்மளுக்கு இங்கே கார்னர் டு கார்னர் இங்கே பார்த்திங்கன்னா 5, இங்கே 6, ஓகேங்களா. அதே மாதிரி இங்கே வந்து 59, இங்கே 49, இது ஒரு க்ளூ நம்பராக வச்சு, ஸோ அதுக்கு கீழே வந்திருக்கிறது 0249. நேற்று வந்த அப்படியே எக்ஸாக்ட் 4 டிஜிட்டு. இப்போ நான் அதுக்கு தான் என்ன பண்ணேன், ஸோ அடுத்தது நம்ம டார்கெட் பண்ணணும் அப்படின்றதுக்காக எனக்கு மறுபடியும் ஃபைண்ட் அவுட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா 39. ஓகேங்களா? இதை நீங்கள் யோசித்து கூட்டி கழித்து பாருங்கள். 59 ஓகேங்களா, 50, இங்கே பாருங்கள், 59 39, 59 49, இங்கே 39. ஓகேங்களா? 39க்கு இங்கே ட்ராவல் ஆகுது 39. அப்போது அதே மாதிரி கார்னர், ஈச் கார்னர் வந்து பொறுமையாகவே சொல்கிறேன், தெள்ள தெளிவாக நல்லா நோட் பண்ணுங்கள். அதே மாதிரி அதோட டாப் ஆங்கிள் கார்னர். ஓகேங்களா? அதுக்கு டாப் ஆங்கிள் கார்னர் 5ன்னு எடுத்துக்கலாம். இல்லை இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 8 7 5 3 வந்து மிக்ஸ்அப்பில் வருது. ஸோ மேலே வந்து ஒரு பேட்டர்ன் நம்மளுக்கு க்ளூ நம்பர் கிடச்சிருக்கிறதால அந்த க்ளூ நம்பருக்கு மேலே 7 ரெண்டு விதமாக எடுத்துக்கோங்க. ஒன்று வந்து 5, இருங்க எக்ஸாக்டாக உங்களுக்கு புரியணும்னா சொல்கிற மாதிரி சொன்னால் புரியும். ஒன்று ஒரு பேட்டர்ன் வந்து 5, அதாவது 5 6 7. ஓகேங்களா? 5 6 5 6 6லேருந்து 7. இந்த பேட்டர்னுக்கு கீழே 528, அது வந்து க்ளூ நம்பர். ஏன் அப்படின்னா 528 க்ளூ நம்பர் அதை நான் சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? 528, அந்த 528 எங்கேருந்து வந்ததுன்னா 419 இங்கே இருக்குல்ல, 4 4 1 4 1 9. இந்த 4 1 9 தான் வந்து 4 1 9 5 2 8 இந்த ஒரு பேட்டர்ன். அதுக்கு தான் வந்து நம்மளுக்கு 528 அங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்போது அந்த 528 4க்கு 5, 1க்கு 2, 9க்கு 8. அப்போது இந்த 419க்கு டைரெக்டான ஒரு பேட்டர்ன் 6 7 6 7 9 7. இது வந்து ஒரு சிங்கிள் ஷாட்டு 6 7 9 7. ஒருவேளை இன்றைக்கி டபுள்ஸ் வந்தால் அப்போது இதோட நேரடி 59 49 39க்கு டவுன் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 63. ஓகேங்களா? 63. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 52. அப்போது அதோட ஒரு பேட்டர்னை வந்து இம்பார்ட்டண்ட்டான ரெண்டு க்ளூ நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக நம்ம கொடுக்குறோம். மற்றதை வந்து டைப் பண்ணி போட போகிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம அதை மென்ஷர்மெண்ட் பண்ணி நம்ம இது பண்ணுறோன்னுட்டு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இன்றைக்கி கொடுத்த அதே, நேற்று கொடுத்த அதே கணிப்பு 785. ஸோ 785 நம்ம தாராளமாக வந்து இந்த மந்த்து ஃபாலோ பண்ணலாம். 5785 நேற்றும் அதே மாதிரி தான் ஒரு பேட்டர்ன் வந்தது. ஸோ இங்கே வந்து டைரெக்டாக வரக்கூடிய எண் 7265 அடிஷ்னல் இல்லாமல், அதாவது அடிஷ்னல் இல்லாமல் கம்பல்சரி யூஸ் பண்ணுங்கன்னுட்டு 7265. அடுத்தது பார்த்தீங்கன்னா 5785, 5785. இது மூணும் வந்து கம்பல்சரி ட்ரை பண்ணலாம். ஸோ ஆப்ஷனலில் வாய்ப்பு, ஆப்ஷனலில் எல்லாமே நான் எனக்கு ஓரளவுக்கு நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு நினச்சி ப்ளே பண்ணுறவங்களுக்கு இங்கே கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷனலோட கெஸ்ஸிங் தான். ஓகேங்களா? இதில் என்ன இருக்குது? 972 972, அடுத்தது 218 218 693 693, அடுத்தது 600 600. இதை வந்து இப்படியே யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம், இல்லை அதில் இருக்கக்கூடிய டி போர்டை சேர்த்து யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். 7972 9218 3693 2600. ஓகேங்களா? 7972 7972 9218 9218 3693 3693 2600 2600. அப்போது நம்மளுக்கு அடிஷ்னலாக இருக்கக்கூடியது இங்கே நான் டைப் பண்ணியாச்சு. இது வந்து நம்மளுக்கு அடிஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஓகேங்களா? அடிஷ்னல் பேட்டர்ன் இங்கே நம்ம டைப் பண்ணியாச்சு. ஸோ மெயின் பேட்டர்ன் இந்த ஏரியாவில் நான் கொடுத்துட்டேன் மெயினாக. அதாவது இதெல்லாம் கேமில் கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு பேட்டர்ன். ஓகேங்களா? கேமுக்குள்ளே கொண்டு வரணுன்ற பேட்டர்ன். அப்போது 79, அதை உல்ட்டா போட்டால் 97. ஓகேங்களா? 7997 இதிலே வந்து ஒரு ரிசல்ட் வந்து வந்துருச்சு. அடுத்தது நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய நம்பர் 8 78 85. இதை ஃபாலோ பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நான் அதற்கு ஸ்பெசிஃபிக்காக வேறு கலரில் நான் தரேன். அடுத்தது 25 65. ஓகேங்களா? 25 65. இதில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய எண்ணு வேலிடிட்டி வந்து ஒரு வாரம் வச்சுக்கிங்க. ஃபாலோ பண்ணக்கூடிய நம்பர் 78 85 78 85 7 8 8 5. ஓகேங்களா? 78 85. ஸோ இதையே வந்து நம்ம வந்து மெயினாக வந்து 3 டிஜிட்டை 4 டிஜிட்டு வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய நம்பர். ஓகேங்களா? இப்படி வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். 50 75 85 இப்படி கூட திருப்பலாம். அதை ஃபாலோ அப் தானே. 75 85 இல்லை கட்டி 85 75 இப்படியும் நம்ம அதை திருப்பலாம். 58 57 நல்லா ஒரு ஃபேன்சியாக 58 57 இல்லாட்டி 57 58 இந்த மாதிரி இது ஃபாலோப்பில் கண்டிப்பாக வரணும். இதை பற்றின டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு நான் குரூப்பில் நீங்கள் இணைஞ்ச பிறகு நான் குரூப்பில் நான் டீட்டெயில் போடுறேன். ஓகேங்களா? அப்புறம் இதில் வந்து நம்ம வந்து ஒரு follow up number 4 digit follow up number video நான் போடுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதையுமே வந்து குரூப்லேயே நான் போட்டு விட்றேன். குரூப்பில் இணையணும்னு நினைக்கிறவங்க நான் முதல்ல ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஸ்கிப் பண்ணிவிட்டு நிறைய பேர் இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன் அப்படின்றத பார்த்துக்கிட்டு ஜாயின் பண்ணுங்கள். எதுவும் ஒன்றும் கம்பல்சரி கிடையாது, எதுவுமே கம்பல்சரி கிடையாது. எல்லாமே அவங்கவுங்க விருப்பம் தான், உங்களோட ஓன் ரிஸ்க்கு தான். ஓகேங்களா? எதையுமே வந்து இதை தான் நீங்கள் பண்ணணும், இதை பண்ணால் கண்டிப்பாக வந்து வின்னிங் கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இங்கே கிடையாது. அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. மற்றபடி குரூப்புக்குன்னு பிரின்சிபல்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை நான் வாட்ஸ்அப் குரூப் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்ட பிறகு வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் போடும்போது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன். நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைப்போம். நல்லது நினைத்தால் நல்லது கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம்.